من سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في أحكم التنزيل وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومن يبتغي غير الإسلام دينا فلن يقبل منه. قال النبي صلى الله عليه وسلم: من تشبه بقوم فهو منهم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما وما توفيقي إلا بالله، عليه توكلت وإليه أنيب. புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லோனாகிய அல்லாஹுக்கே உரித்தாகும். சாந்தியும் சமாதானமும் அண்ணலம் பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூலி கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களின் வழிவந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபவு தாபிஈன்கள், அவுலியாக்கள், அக்தாபுகள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நல்லோர்கள் நம் எல்வேர்களின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நிறைவாக நின்று நிலவுட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய அல்லாஹின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா வழங்கி இருக்கக்கூடிய இந்த தீனுல் இஸ்லாம் மிகச்சிறந்த மார்க்கமாகும். உலகத்திலேயே அல்லாஹுவால் அங்கீகரிக்கப்பட்ட, ஒப்புக்கொள்ளப்பட்ட மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். இஸ்லாம் ஓரிரை கொள்கையை வலியுறுத்தக்கூடிய ஒரு மார்க்கம். வரையறுக்கப்பட்ட சட்டங்கள், சத்திய மார்க்கம் என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா தனது மறையிலே திரும்ப திரும்ப கூறுகின்றார். இந்த இஸ்லாத்தை தவிர உலகிலே உள்ள ஏனைய மதங்கள், கொள்கைகள், கோட்பாடுகள் அனைத்தும் நிராகரிக்கப்பட்டது. இஸ்லாம் மட்டும்தான் அல்லாஹ் தாலாவினிடத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட்டது.
ஒருவர் இஸ்லாத்தின் மீது மரியாதை வைத்திருக்கின்றார், இஸ்லாம் அழகிய மார்க்கம் என்று ஏற்றுக்கொள்கிறார். ஆனால் இஸ்லாத்தில் நுழையவில்லை, முழுமையாக இஸ்லாமியராக ஆகவில்லை, ஆனால் அவர் நஷ்டமடைந்தவர் என்று கூறுகின்றது குர்ஆன். وَمَنْ يَبْتَغِ غَيْرَ الْإِسْلَامِ دِينًا فَلَنْ يُقْبَلَ مِنْهُ وَهُوَ فِي الْآخِرَةِ مِنَ الْخَاسِرِينَ. இஸ்லாம் அல்லாத ஒரு மார்க்கத்தை மதத்தை யார் தீனாக தங்களுடைய மதமாக மார்க்கமாக தேடுவாரோ ஃபலன் யுக்பல மின், அவரிடத்தில் அதனை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டார். வஹுவ ஃபில் ஆஹிரத்தி மினல் ஹாசிரீன், நாளை மறுமையிலே அவர்கள் நஷ்டவாளர்களாக எழுப்பப்படுவார்கள் என்று திருக்குர்ஆன் கூறுகின்றது. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா திருக்குர்ஆனுடைய இன்னொரு ஆயத்தில் கூறுகின்றான், வகாலத்தில் யஹூது உஸைர் இப்னுல்லாஹ், யூதர்கள் உஸைர் நபியை அல்லாஹ்வின் குமாரர், அல்லாஹ்வின் மகன் என்று கூறுகின்றார்கள். வகாலத்தின் நசாரா அல் மசீஹ் இப்னுல்லாஹ், கிறிஸ்துவர்கள் மசீஹ் ஈசா இயேசுவை அல்லாஹ்வின் குமாரர் என்று கூறுகின்றார்கள். ஸாலிக கவுலுஹும் பி அஃப்வாஹிஹிம், அவை அனைத்தும் அவர்களின் வாய் வார்த்தைகளாகும். யுலாஹிஊன கவுலல்லதீன கஃபரு மின் கபுல் காத்தலஹுமுல்லாஹ் அன்னா யுஃபகூன், அவர்களை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சபித்து விட்டான், அவர்கள் நாசமாகி போவார்கள் என்பதாக குர்ஆனிலே கூறுகின்றான். இத்தகது அஹ்பாரஹும் வ ருஹ்பானஹும் அர்பாபம் மின் தூனில்லாஹ் வல் மஸீஹ இப்ன மரியம் வமா உமிரு இல்லா லியஅபுது இலாஹு வாஹிதா லா இலாஹ இல்லாஹு சுப்ஹானஹு அம்மா யுஷ்ரிகூன். அவர்களின் பாதிரிமார்களின் பேச்சை கேட்டு ஈசாவை கடவுளாகவும் கடவுளின் குமாரராகவும் மரியம் மேரி அவர்களை குமாரரின் கடவுளின் குழந்தையின் தாயாகவும் ஏற்றுக்கொண்ட அந்த கிறிஸ்துவர்கள் சபிக்கப்பட்டவர்கள், வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ் என்பதாக குர்ஆனிலே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அறுதியிட்டு கூறுகின்றான். ஆக இஸ்லாமிய மார்க்கம்தான் எல்லோருக்கும் நன்மைக்கான தீர்வு என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா கூறுகின்றான். இன்ன தீன இந்தல்லாஹில் இஸ்லாம், அல்லாஹ் தாலாவின் இடத்திலே இஸ்லாம் மட்டும்தான் ஏற்றுக்கொள்ளப்பட்ட மார்க்கம். இஸ்லாத்தை ஏற்காதவர்கள் நரகவாதிகள் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா தெளிவாக தனது மறையிலே கூறுகின்றான்.
நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா யஸ்மஉ பி அஹதும் மின் ஹாதிஹில் உம்மத்தி யஹூதிய்யம் வலா நஸ்ரானியா. என்னுடைய பேச்சை கேட்காமல் ஒருவர் என்னுடைய உம்மத்திலே யூதராகவோ கிறிஸ்துவராகவோ வாழ்கிறார். அவர் அவருடைய வேதத்தை பின்பற்றி வாழ்கின்றார். சும்ம யமூத்து, பின்பு மரணமாகின்றார். வலம் யுமின் பில்லதி உர்சித்து பிஹி, நான் கொண்டு வந்த எதையும் ஈமான் கொள்ளவில்லையானால் இல்லா கானமின் அஹலின் நார், அவர் நரகிலே தூக்கி வீசி எறியப்படுவார் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். ஆக அல்லாஹ் தாலாவின் இடத்திலே அங்கீகரிக்கப்பட்ட மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். உலகத்திலே இஸ்லாம் அல்லாத மற்ற மதத்தை, அந்த மற்ற மதத்தில் உள்ள ஒரு சிறு விஷயத்தை கூட நம்முடைய வாழ்க்கையிலே கொண்டு வராமல் நாம் பார்த்து கொள்ள வேண்டும். சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யூதர்களுக்கு அருளப்பட்ட நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொண்டு வந்த தௌராத் வேதத்தின் சில பிரதிகளை வைத்திருந்தார்கள். இந்த தௌராத் வேதத்தில் இஸ்லாத்தின் சிறப்புகளை கூறப்படும். இந்த தௌராத் வேதம் நமக்கு முன்னால் வழங்கப்பட்ட வேதம் என்ற ஒரு கண்ணியத்திலே அதை வைத்திருந்தார்கள். அன்னஹு ரஆ ஃபி யதி உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு வரகத்தம் மினத் தௌராத். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கரங்களிலே தௌராத்தின் சில பிரதிகளை பார்க்கின்றார்கள். அமத்தி ஹூக்குனக யப்ன கத்தாப், இப்னு உமரே, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே, உங்களுடைய கையிலே இருக்கக்கூடியது என்ன? லகத் ஜிஅ்துக்கும் பிஹா பைலா அன் நகத்த நக்கியத்தன், உங்களுடைய கையிலே வைத்திருக்கக்கூடிய இந்த தௌராத்துடைய வேதத்தின் சில ஏடுகளை நீங்கள் வைத்திருக்கின்றீர்கள். அது வெறுமனே வெள்ளை தாள்கள் தான். அது வெறுமனே வேறு புத்தகங்களை வைத்திருப்பதைப் போலத்தான். அந்த தௌராத்துடைய வேதத்திற்கு இப்பொழுது என்னுடைய உம்மத்திலே எந்த மதிப்பும் கிடையாது. லவ்கான மூசா ஹையன் வத்தபஅத்துமூஹு வதரக்துமூனி வலல்தும். ஒரு கால் மூசா இந்த காலத்திலே உயிரோடு இருந்தாலும் அவர் என்னை பின்பற்றி ஆக வேண்டும். என்னுடைய வழியை, இந்த இஸ்லாத்தை விட்டால் மூசாவும் வழி தவறி போய்விடுவார் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே சொன்னார்கள். சொன்னதும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள், ரதீது பில்லாஹி ரப்பன் வ பில் இஸ்லாமி தீனன் வ பி முஹம்மதன் நபியா.
ரதீத்து பில்லாஹி ரப்பன், அல்லாஹுவை நான் இறைவனாக ஏற்றுக்கொண்டேன். ஒபில் இஸ்லாமி தீனன், இஸ்லாமை என்னுடைய மார்க்கமாக ஏற்றுக்கொள்கின்றேன். ஒபி முஹம்மதின் நபியா, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நபியாக நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்பதாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள். ஒரு சிறு சந்தேகம் கூட, ஒரு சிறு பிழை கூட வந்துவிடக்கூடாது, இஸ்லாமிய மார்க்கத்தில் முழுமையாக வந்துவிட வேண்டும் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்துல்லாஹ் இப்னு சலாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யூத மதத்தில் மிகப்பெரிய ரப்பாக, யூத மத போதகராக இருந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள். அவர்கள் இஸ்லாத்தை எடுத்துரைப்பதற்காக வேண்டி யூத மத போதகர்களிடத்திலே செல்கின்றார்கள். அப்பொழுது அவர்களுக்கு விருந்து பரிமாறப்படுகின்றது. விருந்து பரிமாறப்படும் பொழுது அங்கு ஒட்டக இறைச்சி பரிமாறப்படுகின்றது. யூத மதத்திலே உள்ள அந்த போதகர்கள், யூத மதத்திலே ஒட்டகம் ஹராமாக்கப்பட்டிருக்கின்றது. அவர்களுக்கு ஒட்டகத்தை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உண்ண மாட்டார்கள், அதனால் அவர்களும் ஒட்டக இறைச்சியை உண்ணுவது கிடையாது, அதை ஹராம் என்று வைத்திருந்தார்கள். அவர்கள் எல்லாம் ஒட்டக இறைச்சி பரிமாறப்பட்டதும் முகம் சுழித்தார்கள். அந்த இடத்திலே இருந்த அப்துல்லாஹ் இப்னு சலாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அந்த ஒட்டக இறைச்சியை புறக்கணிப்பதைப் போல செய்கினை காட்டினார்கள். அப்பொழுது அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா குர்ஆனிலே ஒரு வசனத்தை இறக்கின்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனு துகுலு ஃபிஸ்ஸில்மி காஃபத்தன் வலா தத்தபிஉ குதுவாத்திஷ் ஷைத்தான். இஸ்லாமியர்களே, நீங்கள் இஸ்லாத்திற்கு வந்துவிட்டால் முழுமையாக இஸ்லாத்திலே நுழைந்து விடுங்கள். அல்லாஹு தஆலா எதை ஹலாலாக்கினானோ அது ஹலால், கியாமத் நாள் வரை அது ஹலாலாக இருக்கும். வேறு மதத்திலே ஹராமாக இருக்கின்றது, அதனால் நான் ஹராமாக்கிக் கொள்கின்றேன் என்ற எண்ணம் உங்களுடைய உள்ளத்திலே வந்துவிடக்கூடாது. வலா தத்தபிஉ குதுவாத்திஷ் ஷைத்தான், வேற்று மதத்திலே உள்ள அனைத்து காரியங்களும் ஷைத்தானின் அடிச்சுவடுகள், அதை நீங்கள் பின்பற்ற வேண்டாம். இன்னஹு லக்கும் அதுவும் முபீன், அந்த அனைத்து காரியங்களும் உங்களுடைய விரோதியாகிய ஷைத்தானின் செயல்பாடுகளாகும், அவன் உங்களுடைய விரோதியாக இருக்கின்றான் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா குர்ஆனிலே வசனத்தை இறக்கி வைக்கின்றான். தப்சீர் இப்னு கசீரிலே ஒரு சம்பவம் வருகின்றது. இந்த வசனம் இறங்கியதற்கான பின்னணியில் வேற்று மதத்திலிருந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள், யூத மதத்திலிருந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சில சஹாபாக்கள், அப்துல்லாஹ் இப்னு சலாம் சஅலபா ரலியல்லாஹு அன்ஹு Ibn Yamin, Asad Usaid, Saad ibn Amr, Qais ibn Zaid ஆகிய நாயக தோழர்கள் வேற்று மதத்திலிருந்து இஸ்லாத்தில் வந்திருக்கின்றார்கள். அவர்களுடைய மதத்திலே சனிக்கிழமை புனிதமாக கருதப்பட்டது. நமக்கு வெள்ளிக்கிழமையைப் போல அவர்களுடைய மதத்திலே சனிக்கிழமை புனிதமானது. அதே போன்று தௌராத்துடைய வேதத்தை ஓதுவதற்கும் அவர்கள் ஆசைப்பட்டார்கள். அப்பொழுது அல்லாஹு தஆலா இந்த வசனத்தை இறக்கி வைத்து அவர்களுக்கு பதிலளிக்கின்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனு துகுலு ஃபிஸ்ஸில்மி காஃபா, நீங்கள் இஸ்லாத்தில் நுழைந்தால் முழுமையாக இஸ்லாத்தில் நுழைந்து விடுங்கள். நீங்கள் இருந்த முந்தைய மதத்தினுடைய அனுஷ்டானங்களையும் கோட்பாடுகளையும் அறவே விட்டுவிடுங்கள் என்பதாக அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இந்த ஆயத்தை இறக்கி வைத்ததாக அல்லாமா இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய தப்சீரிலே எழுதுகின்றார்கள். ஆக பிற மதத்தவர்களோடு எந்த விதத்திலும் ஒப்பாகக்கூடாது என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எச்சரித்திருக்கின்றார்கள். மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும், யார் மற்ற மதத்தவர்களோடு ஒப்பாகுவாரோ, ஏதாவது ஒரு செயலில் மற்றவர்களோடு ஒப்பாகக்கூடியவர் அவர் அவர்களை சார்ந்தவர்கள் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நாம் இஸ்லாமியர்களாக இருக்கின்றோம். நமக்கென்று ஒரு கலாச்சாரம் இருக்கின்றது. நாம் சாப்பிடக்கூடிய முறையில் இருந்து, நாம் உடுத்தக்கூடிய துணிமணிகளில் இருந்து, நாம் வெட்டக்கூடிய முடியில் இருந்து அனைத்திலேயும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டியிருக்கின்றார்கள். இதை தவிர்த்து மற்றவர்களுடைய பாதையை தேர்ந்தெடுக்கும் பொழுது, மற்றவர்களை போன்று நாம் ஒப்பாகும் பொழுது அவர்கள் செய்வது நன்றாக இருக்கின்றது, அதை போன்று நாம் செய்வோம் என்று அந்த வழியை நாம் தேர்ந்தெடுக்கும் போது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையாக எச்சரித்தார்கள். யார் மற்றவர்களுடைய வழியை பின்பற்றுகின்றாரோ அவர் இஸ்லாமியர்கள் அல்ல, அவர் அவர்களை சார்ந்தவர்கள். இந்து மதத்திலே உள்ள ஒரு செயலை எடுத்து செய்கின்றார் அல்ல என்றால் அவர் இஸ்லாமியர் அல்ல, அவர் அந்த மதத்தை சார்ந்தவர்கள். கிறிஸ்துவ மதத்திலே புனிதமாக கருதப்படக்கூடிய கொண்டாடப்படக்கூடிய ஒரு கேளிக்கையான விளையாட்டையோ அல்லது ஒரு பண்டிகையையோ இவர் செய்கின்றார் என்றால் இவர் இஸ்லாமியர் அல்ல, அந்த மதத்தை சார்ந்தவர். கிறிஸ்துவர்கள் கிறிஸ்துமஸ் தினத்திலே கேக் வெட்டுவார்கள், புத்தாண்டு தினத்திலே கேக் வெட்டுவார்கள். அதுபோன்று நாமும் வெட்டலாம் என்று எடுத்து ஒருத்தன் கேக் வெட்டுறான். ஊரில் உலகத்தில் எல்லாமே கேக் வெட்டுறாங்க, நாம் வெட்டுறதால என்ன ஆகிட போகுது அப்படின்ட்டு அன்றைய தினத்தில் கேக் வெட்டினார். அல்லது ஒரு பிறந்த நாள், பிறந்த நாள் என்பது கொண்டாடுவது இஸ்லாத்திலே தடுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த பிறந்த நாளை கொண்டாடுகின்றேன் என்ற பெயரில் அந்த தினத்திலே கேக் வெட்டுவது, பிறந்த நாள் கொண்டாடுவது கூடாது. அப்படியே என்னுடைய பிறந்த தினத்தை கொண்டாடுவேன், என்னுடைய பிறந்த தினத்தை குறித்து நான் மகிழ்ச்சி அடைகின்றேன் என்றால் உண்மையிலே அந்த மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும் விதமாக அல்லாஹு தஆலாவுக்கு நன்றி செலுத்த வேண்டும். இதுதான் இஸ்லாம் காட்டி தந்திருக்கக்கூடிய முறை.
என்னை இந்த உலகத்திலே பிறக்க வைத்ததற்காக, இஸ்லாமியனாக ஆக்கியதற்காக யாருக்காவது உணவை வாங்கி கொடுக்கலாம். இந்த அளவுக்கு இஸ்லாம் வழிகாட்டுகின்றது. இதை தவிர்த்து கேக் வெட்டுவது என்பது அடுத்த மதத்தவர்களுடைய கலாச்சாரம். யாராவது கேக் வெட்டினால் அவன் அந்த மதத்தை சார்ந்தவனாக ஆகிவிடுகின்றான். பொதுவாக தமிழ்நாட்டில் பொட்டு வைக்கக்கூடிய ஒரு கலாச்சாரம் இருக்கின்றது. அது அந்த மதத்தவர்களுடைய அடையாளமாக இருக்கின்றது. காவி நிறத்திலே துணிமணிகளை உடுத்துவது என்பது அந்த மதத்திலே உள்ள சாமியார்கள் உடுத்தக்கூடிய துணியாக இருக்கிறது. அதனால தான் காவி நிறத்தை ட்ரெஸ் போட்டு வந்தாங்கன்னா சாமியார் மாதிரி ட்ரெஸ் போட்டு வர அப்படின்னு கேட்பாங்க. ஆக குறிப்பிட்ட மதத்தவர்களுடைய சாயத்தை பூசிக்கொள்வது அல்லது குறிப்பிட்ட மதத்தவர்களுடைய அடையாளங்களை தன்மயமாக ஆக்கிக் கொள்வது இஸ்லாம் வன்மையாக கண்டிருக்கின்றது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சஹாபி ஒரு மஞ்சள் நிறத்தில் ஒரு ஆடையை அணிந்து வருகின்றார். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபியை பார்த்து ரஆ அலைஹி தௌபைன் முஅஸ்ஃபிரைன், அவர் வந்து அந்த மஞ்சள் நிறத்தில் உள்ள ஆடை அணிந்து வருவதை பார்த்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், இன்ன ஹாதிஹி மின் சியாபில் குஃபார், இது வந்து காஃபியர்களுடைய ஆடையாக இருக்கின்றது. மஞ்சள் நிற ஆடை அணியலாம் என்பது என்றாலும் கூட நீ அணிந்து வந்திருக்கக்கூடிய இந்த ஆடை என்பது அவர்களுக்கு ஒப்பாக இருக்கின்றது. பலா தல்பசஹா, இது போன்ற ஆடை இன்னொரு தடவை நீ அணியாதே என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தோழரை தடுத்தார்கள் என்று ஹதீஸ்களிலே வருகின்றது. அதே போன்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிகப்பு நிறத்தை வெறுத்தார்கள். மற்ற மதத்தவர்களை போன்று ஆகிவிடக் கூடாது என்பதற்காக சிகப்பு நிறத்தை வெறுத்தார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வீட்டை கடந்து வருகின்றார்கள். சிகப்பு நிறத்திலே பெயிண்ட் செய்யப்பட்டிருக்கிறது. இரத்த நிறம் என்று சொல்வார்கள், அந்த நிறம் சிவப்பா இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முகம் மாறி கோபத்திலே அவருடைய முகம் மாறிவிடுகின்றது. முறைத்து விட்டு வந்து விடுகின்றார்கள். இதை அருகிலே இருந்த தோழர்கள் பார்த்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வீட்டை பார்த்து கோபம் அடைந்தார்கள் என்று அந்த வீட்டின் உரிமையாளரிடத்திலே சென்று சொல்கின்றார்கள். அந்த சஹாபி செய்த வேலை என்ன தெரியுமா? ஒன்று அந்த வீட்டில் பெயிண்ட் அடித்து மாற்றிருக்கலாம், அது வேற ஏதாவது செய்திருக்கலாம். உடனே அந்த வீட்டை இடித்து விட்டார். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கோப பார்வை பட்ட இந்த வீடு எனக்கு வேண்டாம் என்று அந்த வீட்டை எடுத்து விடுகின்றார். எந்த அளவுக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சஹாபாக்கள் பின்பற்றியிருப்பார்கள். பொதுவாக மற்ற மதத்தவர்கள் நம்முடைய சகோதர சமயத்தவர்களுடைய திருமணங்களிலே மேளம் அடிப்பதை பார்த்திருப்போம். மேளம் அடிப்பது அவர்களுடைய கலாச்சாரம். அதை பார்த்து அப்படியே நம்முடைய சகோதரர்கள் ட்ரம்ஸ் அடிக்கக்கூடிய ஒரு பழக்கம் வந்து இருக்கின்றது. அதே போன்று பந்தக்கால் நட்டுவதும், சனிக்கிழமை இறந்தால் அந்த பிணத்தோடு ஒரு சேவலை எடுத்துட்டு வந்து சுடுகாட்டில் விட்டுருவாங்க. இது மாதிரி நம்முடைய சகோதரர்களும் சனிக்கிழமை இருந்தால் சேவலையோ அல்லது கோழியை எடுத்து வந்துவிட்டு கபர்ஸ்தானில் விடுவது. இதுவெல்லாம் மாற்று மதத்தவர்களுடைய கலாச்சாரங்கள். விதவைகளை அவர்கள் அபசகனமாக கருதுவார்கள். ஆனால் இஸ்லாம் விதவைகளுக்கு மிகச்சிறந்த இடத்தை கொடுக்கின்றது. யாராவது கணவனை இழந்து விட்டால் இன்னொரு திருமணம் செய்ய சொல்லி இஸ்லாம் வலியுறுத்துகின்றது. இப்படி மாற்று மதத்தவர்களுடைய கலாச்சாரத்தை எந்த விதத்திலும் பின்பற்ற வேண்டாம் என்று இஸ்லாமிய மார்க்கம் நம்மை தடுத்திருக்கின்றது. நாம் மற்றவங்களோடு சேர்ந்து வாழ்றோம், அவங்களோடு இணக்கமாக வாழ வேண்டும். இணக்கமாக வாழ்வதை இஸ்லாம் வலியுறுத்துகின்றது, வரவேற்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதினாவிலே இருந்த பொழுது மதினாவிலே யூதர்கள் இருந்தார்கள், கிறிஸ்துவர்கள் இருந்தார்கள், நெருப்பு வணங்கிகள் மஜூசிகள் என்று சொல்லப்படக்கூடிய மஜூசிகள் இருந்தார்கள். பல் சமய மதத்தவர்களோடு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இணக்கமாக வாழ்ந்தார்கள். அவர்கள் கொடுக்கக்கூடிய அன்பளிப்புகளை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெற்றுக் கொள்வார்கள். ஆனால் ஒருபோதும் எங்களுடைய மஸ்ஜிதுக்கு நீங்க வரணும், எங்களை மாதிரி தொழணும்னு அவங்கள நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தியே இருக்கிறார். அதே போன்று உங்களுடைய மத கலாச்சாரங்களில் நாங்கள் பங்கெடுத்துக் கொள்வோம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய தேவாலயங்களிலோ அவர்களுடைய கோயிலிலோ போய் நின்றது கிடையாது. அவர்களுடைய மார்க்கம் அவர்களுக்கு, என்னுடைய மார்க்கம் எங்களுக்கு. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா குர்ஆனிலே தெளிவாக சொல்கின்றான், லக்கும் தீனுக்கும் வலிய தீன். உங்களுடைய மார்க்கம், உங்களுடைய மத கலாச்சாரங்கள் உங்களுக்கு, எங்களுடைய மார்க்கம் எங்களுடைய மத கலாச்சாரங்கள் எங்களுக்கு. நம்முடைய மதங்கள் வேறாக இருக்கலாம், ஆனால் நமக்கிடையிலே ஒற்றுமையாக வாழ்வோம் என்பதுதான் இஸ்லாமியர்களின் பண்பாக இருக்கின்றது, இஸ்லாம் கூறக்கூடிய பண்பாக இருக்கின்றது. மற்ற சமயத்தவர்களோடு சேர்ந்து வாழலாம், சேர்ந்து உண்ணலாம், அவர்களோடு அண்ணன் தம்பியாக பழகலாம், இஸ்லாம் அதற்கு அனுமதிக்கின்றது. ஆனால் அவர்களுடைய மத அனுஷ்டானங்களிலே நாம் கலந்து கொள்வதை இஸ்லாம் முற்றிலும் தடுக்கின்றது. நம்முடைய கொள்கை கோட்பாடுகள் வேறு, அவர்களுடைய கொள்கைகள் வேறு. நாம் ஓர் இறைவனை வணங்குகின்றோம், அவர்கள் கல்லை வணங்குவார்கள், மண்ணை வணங்குவார்கள். எதுவெல்லாம் பயம் தரக்கூடிய வஸ்துவோ அதையெல்லாம் பூதம் என்பார்கள். எவையெல்லாம் சிறப்பானதோ அதையெல்லாம் கடவுள் என்பார்கள். மழையை கடவுள் என்பார்கள், சூரியனை கடவுள் என்பார்கள், பார்ப்பதையெல்லாம் கடவுள், கல்லையும் மண்ணையும் கடவுள் என்று வணங்கக்கூடியவர்கள். நம்முடைய மார்க்கம் அப்படி அல்ல. இறைவன் ஒருவன், அவனை மட்டும்தான் வணங்க வேண்டும், அவனுக்கு உருவம் இல்லை என்று சொல்லக்கூடிய ஒரு மார்க்கம். எனவே அவர்களுடைய மத அனுஷ்டானங்களில் நாம் எந்த விதத்திலும் பங்கெடுத்துக் கொள்ளக்கூடாது. இன்னைக்கு மிக வேதனையான விஷயம், கூழ் ஊற்றும் போது அந்த கூழ் ஊற்றக்கூடிய அந்த வைபவங்களில் நம்முடைய இஸ்லாமியர்கள் பங்கெடுத்துக் கொள்கின்றார்கள். அல்லாஹ் தாலா பாதுகாக்க வேண்டும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வன்மையாக தடுத்திருக்கின்றார்கள். மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும். யார் மற்ற மத கலாச்சாரத்தோடு ஒப்பாகுவார்களோ அவர்கள் அவர்களை சார்ந்தவர்கள்.
மற்ற மதத்தை கலாச்சாரத்தோடு ஒப்பாக இருந்தால் அவங்கள மாதிரி பொட்டு வைக்கிறது, அவங்கள மாதிரி ட்ரெஸ் போடுறது, இதுதான் கலாச்சாரத்தில் ஒப்பாகுவது. இது முழுக்க முழுக்க ஷிர்க், இறைவனுக்கு இணை வைப்பது. கூழ் ஊற்றும் போது அந்த சாமிக்கு போய் மாலை போடுறாங்க. இது எப்படி கூடும்? இது இஸ்லாம் தடுத்த விஷயம் அல்லவா? இது ஷிர்க் அல்லவா? அந்த சிலைக்கு எந்த சக்தியும் இல்லை என்று இஸ்லாம் வலியுறுத்தி கூறுகின்றது. நம்முடைய இறைவன் ஒரே இறைவன் என்று இஸ்லாம் கூறுகின்றது. அந்த வைபவங்களில் பங்கெடுத்துக் கொள்கின்றார்கள், அந்த சிலைக்கு மாலை இடுகின்றார்கள். அவர்கள் கடவுளாக நினைக்கக்கூடிய சிலைக்கு நீ மாலையிட்டால் அதற்கு என்ன அர்த்தம்? அந்த கடவுளை நானும் ஏற்றுக்கொள்கின்றேன் என்ற அர்த்தம் இல்லையா? என்னுடைய உள்ளத்துல ஒன்றும் இல்லைங்க, எங்க தெருவில் எல்லாம் ஒன்னா இருக்கிறோம், அதனால போய் நான் மாலை போட்டேன் அப்படின்னு நீங்க வாய் வார்த்தையாக சொல்லிவிடலாம். ஆனால் நீங்கள் செய்யக்கூடிய செயல் முற்றிலும் இணைவிப்பாக இருக்கின்றது. வெளிரங்கத்திலும் நாம் இணைவிப்பில் இருந்து நம்மை பாதுகாக்க வேண்டும். என்னுடைய உள்ளம் தூய்மையாக இருக்கின்றது என்று அல்லாஹ்விடத்திலே சொல்ல முடியாது. எந்த விதமான நிர்பந்தத்திலும் நாம் மற்றவர்களோடு இணக்கமாகிவிடக்கூடாது. இறைவனை வணங்கக்கூடிய விஷயத்தில் நம்முடைய ஈதுடைய தினத்தில் நாம் நம்முடைய பள்ளிவாசலுக்கு வந்து தொழுங்கன்ட்டு அவங்கள நாம் வற்புறுத்தது கிடையாது. அப்படி மார்க்கம் சொல்லவும் இல்லை. இஷ்டப்பட்டா வாங்க பாருங்க அப்படின்னு தான் சொல்லுவோம். எங்களை மாதிரி நீங்க தொழுங்க அப்படின்ட்டு அவங்கள போய் யாரும் வற்புறுத்துக்கு கிடையாது. அதுதான் இஸ்லாம். அதுதான் எல்லா மதத்தவர்களும் அவர்களுடைய மதங்களை பின்பற்றி நடப்பதற்கான சுதந்திரம். அவங்கவுங்க மதப்படி, அவங்கவுங்க மத முறையின்படி அவங்கவுங்க நடந்துக்கலாம். இதனுடைய நீட்சி எப்படி ஆகின்றது என்றால், இதை பார்க்கக்கூடிய நம்முடைய குழந்தைகள் கெட்டுவிடுகின்றார்கள். நம்முடைய தந்தையே போயிட்டு அந்த சாமிகளுக்கு மரியாதை செலுத்துறாரு, இதுவும் ஒரு கடவுள் தான் போல, இதையும் வணங்கலாம். புர்கா போட்ட பெண்மணிகள் கோயில்களில் வலம் வருகின்றார்கள், அந்த சிலையை சுற்றி வர்றாங்க. இதெல்லாம் எவ்வளவு பெரிய அப்பட்டமான விதி மீறல், இஸ்லாமிய விதிகளை மீறக்கூடிய செயல் என்பதை அவர்கள் உணர்வது கிடையாது. இது போன்ற செயல்களை செய்தால் அவர் இஸ்லாத்தை விட்டு வெளியேறிவிட்டார். கலிமா சொல்லிட்டு தான் இஸ்லாத்தை ஏற்றுக்கணும். எந்த விதத்திலும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிற சமயத்தவர்களோடு ஒப்பாகுவதை வெறுத்தார்கள். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், வல்லதீன லா யஷ்ஹதூன ஸூர வ இதா மர்ரு பில்லக்வி மர்ரு கிராமா. வல்லதீன லா யஷ்ஹதூன ஸூர், ஜூர் என்பதற்கு திருக்குர்ஆன் விரிவுரையாளர்கள் சொல்லக்கூடிய விளக்கம், ஜூர் என்பதற்கு மற்ற மதத்தவர்களுடைய திருவிழாக்கள். மற்ற மதத்தவர்களுடைய திருவிழாக்களை நீங்கள் கடந்து சென்றால் அந்த இடத்தை விட்டும் நீங்கள் கடந்து செல்லுங்கள், அதிலே பங்கேற்காதீர்கள் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்கின்றான்.
இன்னைக்கு பட்டாசு வெடிக்கக்கூடிய கலாச்சாரம். இன்னைக்கு இஸ்லாமியர்களுடைய எல்லா வீட்லேயும் தாராளமாக பட்டாசு வெடிக்கப்படுது. ஆஃபீஸில் கொடுத்துட்டாங்க, வேலை செய்கிற கடையில் கொடுத்துட்டாங்க அப்படின்ட்டு நாம பட்டாசு வெடிக்கிறோம். பட்டாசு வெடிப்பது அவர்களின் கலாச்சாரம். கலாச்சாரம் என்பது மட்டுமல்ல, அது அவர்களின் வணக்கம். நரகாசுரனை வதம் செய்ததற்காக வேண்டி அவர்கள் அந்த தினத்தை கொண்டாடுகின்றார்கள். அந்த கொண்டாட்ட தினத்தில் நாமும் பட்டாசு வெடிப்பது என்பது அவர்களுடைய வணக்கத்தை நாம் ஏற்றுக்கொள்வதாக தான் அர்த்தம். ஈதுடைய தினத்திலே நீங்களும் ரெண்டரைக்கா தொழுங்க எங்களை மாதிரி அப்படின்ட்டு நான் போய் இந்துவை சொல்றதில்லை, சொன்னாலும் அவங்க தொழ போறதில்லை. ஆனால் அவர்களுடைய பண்டிகைகளில் நாம் பங்கேற்றுக் கொள்கின்றோம். இன்னும் சொல்ல போனா இஸ்லாத்துல வாழ்த்து சொல்வதற்கு கூட ஒரு வரைமுறை இருக்கின்றது. வாழ்த்து சொல்றது கூடுமா கூடாதா அப்படின்னு பத்துவா கேட்கும் பொழுது அதற்கு பதிலாக வருவது, நீங்க அந்த திருவிழாக்களுக்கு பதில் திருவிழாக்கு வாழ்த்து சொல்லக்கூடாது. தீபாவளி திருவிழா சிறக்கட்டும் அப்படின்ட்டு அந்த தீபாவளியோ பொங்கலுக்கோ வாழ்த்து சொல்லக்கூடாது. அந்த தினத்துல நீங்க சந்தோஷமா இருக்கிறீங்க, உங்க சந்தோஷம் நீக்கிடிக்கட்டும் அப்படின்ட்டு அவர்களுடைய ஆஃபியத்திற்கும் அவர்கள் நோய் நொடி இல்லாத ஆரோக்கியத்திற்கும் அவர்களுடைய மகிழ்ச்சிக்கும் தான் வாழ்த்து சொல்லலாம். அந்த தினத்திற்கு வாழ்த்து சொல்வது இஸ்லாத்தில் தடை செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த தினத்தை இஸ்லாம் மறுக்கின்றது, அதை தடுக்கின்றது இஸ்லாம். அந்த தினத்தில் வாழ்த்து சொல்வதற்கு கூட இவ்வளவு நிபந்தனை இருக்கின்றது. தாராளமாக பட்டாசு வெடிக்கப்படுது. பையன் ஆசைப்படுறான், பையன் என்னுடைய குழந்தை ஆசைப்படுகின்றான் என்பதற்காக எதை வேண்டுமானாலும் வாங்கி தந்து விடுவோமா? என் பையன் மது குடிக்கிறதுக்கு ஆசைப்படுறான், மது வாங்கி கொடுத்துருவோமா? சிகரெட் குடிக்க ஆசைப்படுறான், சிகரெட்டை வாங்கி கொடுக்க முடியுமா? நெருப்புல கையை வைக்க ஆசைப்படுறான், நெருப்பு அப்படின்னு தடுப்போமா இல்லையா? என்னுடைய குழந்தை ஆசைப்படுகின்றது என்பதற்காக பக்கத்து வீட்டிலலாம் வெடிக்கிறாங்க, என்னுடைய குழந்தையை வெடிக்கட்டும் அப்படின்னு நம்ம வாங்கி கொடுக்கறது எவ்வளவு பெரிய அபத்தமான ஒன்று. இஸ்லாத்தை மீறிய செயல் அல்லவா? இஸ்லாம் தடுக்கின்றது. மத்தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும். யார் ஒரு கூட்டத்தவர்களுக்கு ஒப்பாகின்றானோ அவன் அவர்களை சார்ந்தவன், என்னை சார்ந்தவன் அல்ல என்பதாக இஸ்லாமிய மார்க்கம் தடுக்கின்றது. தீபாவளியில பட்டாசு வெடிக்கிறது, தீபாவளியில மட்டுமல்ல, இன்று இஸ்லாமியர்களுடைய அனைத்து வைபவங்களிலும் பட்டாசு வெடிக்கப்படுது. அல்லாஹு தாலா பாதுகாக்கணும். கல்யாண வீடுகளில் பட்டாசு வெடிக்கிறாங்க, ஏதாவது ஃபங்க்ஷன்னா அங்க பட்டாசு வெடிக்கப்படுது. மாற்றார்களை போல மற்றவர்களை போல நாமும் பட்டாசு வெடித்துக் கொண்டிருக்கின்றோம். இது நல்ல செயலா அப்படின்னு பார்த்தோம்னா இந்துக்களே வெறுக்கிறாங்க பட்டாசு வெடிக்கிறது. பட்டாசு வெடிக்கிறதால பொல்யூஷன் ஆகுது, காசு கரியாகுது, இதனால் என்ன நன்மை என்று இந்துக்களில் பெரும்பான்மையானவர்கள் பட்டாசு வெடிப்பதை வெறுக்கின்றார்கள். தமிழ்நாட்டில் ஒரு கிராமம் இருக்குது, அந்த கிராமத்துல கிட்டத்தட்ட 30 வருஷமா பட்டாசு வெடிக்கிறது இல்லை. காரணம், எங்களுடைய கிராமத்துல நிறைய பறவைங்க இருக்குது, எங்கள் கிராமத்தில் நிறைய செடி கொடிகள் இருக்குது, பறவைகள் இருக்குது, விலங்கினங்கள் இருக்கிறது, அதனால் நாங்கள் பட்டாசு வெடிக்கிறது இல்லை அப்படின்ட்டு பட்டாசு வெடிப்பதை நிப்பாட்டி இருக்கின்றார்கள். பரம்பரையாக இந்துக்களாக இருக்கக்கூடியவர்கள். பொல்யூஷன், அதனால் காற்று மாசுபாடு ஏற்படுகின்றது. அதனால் வயோதிகர்களும் கர்ப்பிணிகளும் பாதிக்கப்படுகின்றார்கள் என்பதற்கு குழந்தைகள் பாதிக்கப்படுகின்றார்கள். குழந்தைங்க பட்டாசு வெடிக்கிறதால பாதிக்கப்படுறாங்க. இன்னைக்கு இஸ்லாமியர்கள் தாராளமாக பட்டாசு வெடிக்கின்றார்கள். இஸ்லாமியர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகளில், ஊர்ல யார் பட்டாசு அதிகமாக வெடிக்கிறாங்கன்னு பார்த்தா இஸ்லாமியர்கள் தான் பட்டாசு அதிகமாக வெடிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அல்லாஹ் தாலா இது போன்ற ஒரு நிலையை விட்டும் பாதுகாக்க வேண்டும். மற்றவர்களுக்கு நாம் வாழ்த்து சொல்லலாம். எந்த அளவுக்குன்னா அவங்க கொடுக்கக்கூடிய அந்த அன்பளிப்புகளை பெறலாமா? அந்த பண்டிகை தினங்கள்ல அன்பளிப்பு பெறலாமா? ஸ்வீட் கொடுக்குறாங்க வாங்கலாமா அப்படின்னா கண்டிப்பாக பூஜையில் வைக்கப்பட்ட பொருளாக இருந்தால் அதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும். மற்றபடி அவர்களுக்கு வாங்கக்கூடிய ஸ்வீட்ல இருந்து கொடுக்குறாங்க அப்படின்னா அன்பளிப்பு என்ற பெயரில் பிற மதத்தவர்களோ இணக்கமாக இருக்க வேண்டும் என்ற பெயரில் வாங்கிக் கொள்ளலாம். பூஜையில் வைக்கப்பட்ட பொருளாக இருந்தால் கண்டிப்பாக தவிர்த்து கொள்ள வேண்டும். எந்த அளவுக்குன்னா இந்துக்களே விளங்கி இருக்கிறாங்க, பாய்ங்க வந்து பூஜையில் வைக்கப்பட்டது சாப்பிட மாட்டாங்க, அவங்களே சொல்லி கொடுக்குறாங்க, நாங்கள் பூஜையிலெல்லாம் வைக்கிற பாய் இது நாங்கள் உங்களுக்காண்டி வாங்கினது அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அப்படி அவர்கள் அன்பாக கொடுக்கும்பொழுது நாம் வாங்கிக் கொள்ளலாம். இந்த அளவுக்கு விளங்கி அவர்களே நடந்து கொள்ளும் பொழுது நாம் எப்படி பட்டாசு வெடிக்கலாம்? அவங்க நம்ம கிட்ட விளங்கி நடந்துக்கிறாங்க, பாய்ங்க வந்து பூஜையில் வைக்கிறத சாப்பிட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. ஆனால் நம்ம தாராளமாக பட்டாசு வெடிச்சுக்கிட்டு இருக்கோம். பட்டாசு வெடிப்பது யாருடைய கலாச்சாரம்? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லவில்லையா? யார் அவர்களை போன்று நடந்தார்களோ, அவர்களுக்கு ஒப்பாகி விடுகின்றாரோ அவர் அவர்களை சார்ந்தவர். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இது போன்ற நிலையை விட்டும் நம்மை பாதுகாத்தருள் புரிவானாக. வாஹிர்.